Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது Deivathin kural 4ஆம் பாகம் 6ஆம் அத்தியாயம், போர் தீர்ந்து அமைதி காண. அதில் தூக்கமல்ல வழி. அப்படியானால் தேவாசுர யுத்தமில்லாமல், மனசில்லாமல், அதிலிருந்து முளைக்கும் ஆசை இல்லாமல் நாம் சாந்தமாக இருக்க வழி தூங்கிக் கொண்டே இருப்பதுதானா? நிறைய தூக்க மாத்திரை வாங்கி வைத்துக்கொண்டு முழித்து கொள்ளும் போதெல்லாம் போட்டுக்கொண்டு மறுபடி தூங்கிவிடலாமா? அது சரியில்லை. நல்ல தூக்கத்திலே மனசின் கிருத்திரிமம் இல்லை. ஆத்மா மட்டும் இருக்கிறது என்றாலும் ஆத்மானுபவம் என்கிற ஆனந்தமான சாந்தமான நிலையாக நாம் அதை தெரிந்து கொண்டு தூக்கத்தின் போது அனுபவிக்கிறோமா என்ன? இல்லை. முழித்து கொண்ட பிற்பாடு சுகமாக தூங்கினேன், நிம்மதியாய் இருந்தது என்று சொல்ல தெரிகிறதே ஒழிய தூங்கும்போது அந்த சுகமோ நிம்மதியோ நமக்கு தெரியவில்லை. ஏதோ மரக்கட்டை மாதிரி கிடக்கிறோம். இப்படி வெறும் ஜடநிலைக்கு நம்மை தாழ்த்தி கொள்வது நம்மையே நாம் அவமரியாதை பண்ணி கொள்வதுதான். வேறு யாராவது நம்மை ஜடமே என்று கூப்பிட்டால் அவமானம், கோபம் படுகிறோமே, நம்மை நாமே அப்படி பண்ணி கொள்ளலாமா? சிருஷ்டி என்ற பெரிய விஷயத்தையே ஏளனப்படுத்துவதாக ஒரு மனுஷியன் தன்னை எப்போது பார்த்தாலும் தூங்கிக் கொண்டிருக்கும் ஜடஸ்திதிக்கு தாழ்த்தி கொள்ளக்கூடாது. ஜட நிலைமைக்கு அப்புறம் ஓர் அறிவிலிருந்து ஆறு அறிவு என்று சிருஷ்டி கிரமம் உயர்ந்து கொண்டே போவதில் மனுஷ்யன் உச்சாணியில் இருக்கிறான். இந்த ஆறறிவால் இவனுக்கு ஏகப்பட்ட உபத்திரவங்கள், ஹிம்சைகள் ஏற்படுவது வாஸ்தவந்தான். ஆனால் அதற்காக பேடி மாதிரி ஒருவன் தன்னை நபும்சகனாக்கி கொள்கிற மாதிரி இதுகள் எல்லாவற்றையும் சக்தியிழக்க பண்ணி ஜடமாக்குவது கொஞ்சம் கூட அழகில்லை. ஆறு அறிவுகளால் ஹிம்சை உபத்திரவம் வந்தாலும் எத்தனையோ நல்லதும் பண்ண முடிகிறதோ இல்லையோ. உசந்த தத்துவ விசாரணை, சங்கீதம், சில்பம், பொதுஜன சேவை, அன்பு, தியாகம், இப்படி எத்தனையோ நல்லவற்றிலும் கர்மேந்திரிய ஞானேந்திரியங்களையும் மனசையும் செலுத்த முடிகிறதோ இல்லையோ. இப்படி செய்ய முயல வேண்டும். அப்புறம் ஆறு அறிவுக்கு மேலே ஒரே அறிவாக ஆக ஞான விசாரம் செய்ய வேண்டும். ஆறறிவுக்கு கீழே ஜடநிலைக்கு போகப்படாது.
ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து வைராக்கியமும் அப்பியாசமும். பகவான் சொன்னார் போல வைராக்கியத்தாலும் அப்பியாசத்தாலும் அசுர சக்திகளை திரும்ப திரும்ப அடக்கி தேவ சக்திகளை சக்திகரமாக செயலாற்ற வைப்பதே இதற்கெல்லாம் ஆரம்பம். ஒன்றை கொள்வது ஒன்றை தள்ளுவது என்பதால் ஏற்படும் விருப்பு வெறுப்புகளில் பிடித்த பிடியாயில்லாமல் விலகி இருக்க பழகுவதுதான் வைராக்கியம். நம் மனசுக்கு பிடித்தது பிடிக்காதது என்று பார்க்காமல் இவற்றில் வைராக்கியத்தை கொள்ள முயற்சி பண்ணிக்கொண்டே தர்ம ரட்சணைக்காகவும் நம்முடைய ஜீவன் பக்குவப்படுத்துவதற்காகவும் நாம் என்ன பண்ண வேண்டும் என்று சாஸ்திரங்களில் சொல்லியிருக்கிறதோ அவற்றின் பொருட்டே இந்திரியங்களையும் மனசையும் ஈடுபடுத்தி காரியங்கள் பண்ண வேண்டும். இதிலும் கொள்ளுவது தள்ளுவது, லாபம் நஷ்டம், ஜெயம் அபஜயம், மானம் அவமானம் எல்லாம் வரத்தான் வரும். இவற்றையும் சம சித்தத்தோடு எடுத்துக்கொள்ளத்தான் வைராக்கியம் தேவை. இதை பெறுவதற்கு முயன்று கொண்டே போக வேண்டும். இந்த விடாமுயற்சி அல்லது பயிற்சிதான் அபியாசம் என்று பகவான் சொன்னது. தேகாபியாசம் என்கிறோம். எத்தனை நாள், ஒவ்வொரு நாளும் எத்தனை தரம் தண்டால் பஸ்கி போட வேண்டி இருக்கிறது. அந்தந்த யோகாசனத்துக்கு உரியபடி கையை காலை நீட்டி மடக்குவதற்கு எத்தனை நாள் முயற்சியும் பயிற்சியும் பண்ணிக்கொண்டே இருக்க வேண்டியிருக்கிறது. அப்படி பண்ணிக்கொண்டே போனால் கடைசியில் ஒரு நாள் சரியாக வந்து விடுகிறதோ இல்லையோ. அப்படித்தான் அசுர போக்கிலே ஓடும் மனசை விடாமுயற்சியாலும் விடாத பயிற்சியாலும் திரும்ப திரும்ப இழுத்து தேவ சக்திகளான நல்ல விஷயங்களில் செலுத்த வேண்டும். இப்படி ஜடநிலைக்கு மேற்பட்ட ஆறறிவை முதலில் அதன் மிருகத்தன்மையிலிருந்து மனுஷத்தன்மைக்கும் அப்புறம் தேவத்தன்மைக்கும் உசத்தி கொண்டே போய் அப்புறம் இவற்றுக்கும் உயர்வான ஏக அறிவான ஆத்மாவிலே கரைத்துவிட வேண்டும். முடிவில் ஆறறிவை போக்கடித்து கொள்ளத்தான் வேண்டும். ஏனென்றால் அதனால் சாஸ்வத சௌக்கியம் இல்லை. ஆனால் இப்படி போக்கடித்துக் கொள்வது ஆறறிவுக்கு கீழ்ப்பட்ட ஜடநிலையில் ஆத்மாவின் சுகானுபவம் நமக்கே தெரியாமல் தூங்குவதாக இருக்கக்கூடாது. இவற்றுக்கு மேற்பட்டதாய் இவற்றுக்கு ஆதாரமாய் எது இல்லாமல் இவை இயங்க முடியாதோ அதுவாக உள்ள ஆத்மாவை நன்றாக உணர்ந்து அறிகிற சாந்த சமாதி நிஷ்டையாய் இருக்க வேண்டும். உழைத்து உழைத்தும் யோசித்து யோசித்தும் களைத்து போகிற உடம்புக்கும் மனசுக்கும் ஓய்வு தருவதற்காக எவ்வளவு தூங்க வேண்டுமோ அவ்வளவே தூங்கணும். அதை சாந்த சமாதி என்று நினைத்துவிடக்கூடாது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர மகா பெரிவாச்சரணம். இது போல Deivathin kural பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. Thank you.